புதியக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செங்கதிர் வேலவனாம் செவ்வாயின் அதிபதியாம் நம் வேலப்பெருமானின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் Vastu Ratna doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சூரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்க.
மேம், சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமா இருப்பியல் வாஸ்துவை வந்து உபயோகப்படுத்தி அனைவருடைய வாழ்க்கையிலும் விஸ்வரூப வெற்றியை ஏற்படுத்திட்டு வரீங்கன்னு சொன்னால் அது மிகையாகாது மேடம்.
நிச்சயமாங்க,
அதோடு இல்லாமல் ஏதோ காசு கொடுத்தாங்க, நாங்கள் வாஸ்து பார்த்தோம், அதோட போயிட்டு வரோம் டாட்டா அப்படின்னு சொல்லாமல் அவங்களுக்கு ஃபாலோ அப் வேற வச்சு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ப்ரொடெக்ஷனும் தரீங்க. அந்த வகையில் உங்களுக்கு நன்றியே சொல்லணும் மேடம்.
நிச்சயமா. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம்.
சொல்லுங்கம்மா.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து நாள்பட்ட நோயினால பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னா அந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி நிலைக்கு போயிடுறாங்க, ரொம்ப சொல்லனா துன்பத்திற்கு ஆளாகிறாங்க மேடம். இதுக்கும் வாஸ்துக்கும் காரணம் இருக்கா மேடம்?
உண்மைங்கம்மா. நிச்சயமாக இருக்குங்கம்மா. அதாவது ஒரு வீட்டில் வந்து தொடர்ந்து நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது ரொம்ப சரியாகாதுங்கிற ஒரு நிலையில் ஒரு நோய் இருக்குது, அதுக்கு இறப்பு தான் முடிவு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தாலுமே நிச்சயமாக அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டோட தென்கிழக்கு சார்ந்த கிழக்கு இருபத்தி ரெண்டு டிகிரி, தென்கிழக்கு சார்ந்த தெற்கு இருபத்தி ரெண்டு டிகிரி, அதோடு கூட வடமேற்கு சார்ந்த வடக்கு, வடமேற்கு சார்ந்த மேற்கு, இந்த நாற்பத்தஞ்சு டிகிரியும் நிச்சயமாக அந்த வீட்டில், அது சின்ன வீடோ பெரிய வீடோ எப்படி இருந்தாலுமே அந்த இடத்துல அந்த பாதிப்புங்கிறது இருக்கும். இறப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு நோய் இருக்குது அந்த இடத்துல, கொஞ்ச நாளைக்கு தான் அவங்க உயிரோடு இருப்பாங்க, இந்த சூழ்நிலையில் இருக்காங்கன்னா அந்த அந்த இடத்துல இந்த தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிற ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி நம்ம அந்த இடத்துல கவனிக்கணும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நான் வந்து திண்டுக்கல்ல சென்ற வாரத்தில் பார்த்த ஒரு வீட்டோட வாஸ்துல பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வீடு. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த வாஸ்து அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கும் செயல்படும் அப்படிங்கிற அந்த ஒரு ஞானம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு நோய் வந்த பிறகு வாஸ்து பார்க்குறாங்க. ஏன்னா அந்த நோய் எங்கே அவங்களுக்கு வந்திருக்குன்னு பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு அதில் ஒரு பையனுக்கு வந்து நம்ம நாக்கில் கேன்சர் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு அவங்க உள்ளூரில் டாக்டர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த உங்களுக்கு உயிர் நாக்கெல்லாம் எடுக்கணும், சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, டாக்டர் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு உயிர், இவங்க உடனே பயந்துட்டாங்கன்னா உங்களுக்கு நாக்கு முக்கியமாக உயிர் முக்கியமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு டாக்டர். அப்போ வந்து ஒரு பயத்தில் அடுத்த ஒரு பெரிய மருத்துவமனைகளுக்கு, இப்போ சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு வசதி நம்ம கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கடன் வாங்கியாவது நம்மளோட பையனை வந்து காப்பாற்றிடணுங்கிற சூழ்நிலையில் பெற்றோர் வந்து பெற்றோரும் அவனோட மனைவி எல்லாருமே தவிக்கிற அந்த சூழ்நிலையில் செக் பண்ணியாச்சு. அது வந்து நாக்கை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் வரும்பொழுது வாஸ்து தான் அதுக்கு காரணமாக, இன்னும் அடுத்த நிலையில் ச ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது மற்ற ஆர்கன்ஸ்லேயே அது பரவறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, பிளட்டில் வந்து அந்த கேன்சர் வந்து கலந்துருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு நிறைய டெஸ்ட் எடுக்கிற சூ சூழ்நிலையில் ஃபஸ்ட்டு வந்து இது வாஸ்துவை நம்ம பார்த்துடலாம். நம்ம புதியுகத்தோட ப்ரோக்ராம்ஸாக ரெகுலராக பார்க்குறவங்க அவங்க அவங்க வந்து அப்போ நம்ம வாஸ்துவை நம்ம ஒரு முறை செக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அழைச்சிருந்தாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாங்க. அங்கே போய் பார்க்கும் பொழுது நம்மளோட முந்நூற்றறுபது டிகிரியில் ஒரு வீட்டோட வடக்கு ரைட் ஆர் லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, ஒவ்வொரு துல்லியமான பலன்களையும் ஒவ்வொரு இருபத்தி ரெண்டு டிகிரி வச்சுருக்குன்னு சொல்லி நான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் சொல்லக்கூடிய விஷயம் அங்கே அப்படியே பொருந்திருந்தது. அங்கே வடகிழக்கில் ஒரு செப்டிக் டேங்க்கு, வட செப்டிக் டேங்க்கு மேலே டாய்லெட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அப்போ டா அதாவது நம்ம வடகிழக்கு அப்படிங்கிறது வருமானத்தை உள்ளே கொண்டு வர ஒரு பகுதி, குடும்பத்தின் முதல் ஆண் வாரிசுக்கு உண்டான பகுதி. அப்போ அந்த இடத்துல வந்து செப்டிக் டேங்க் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல வந்து டாய்லெட் அப்படிங்கிறதும் அமைச்சிருந்த வகையில் இந்த பாதிப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து துல்லியமாக கணிக்க முடிஞ்சது. அது போலவே வீட்டோட தென்மேற்கு கட் ஒரு எல் டைப்பில் ஒரு கட்டு இருந்தது. தென்மேற்கு அப்படிங்கிறது ஒரு மனிதனோட ஆயுளையும் ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு டிகிரி அந்த இடத்துல கட்டாகி இருந்ததுனால அங்கே வந்து ஆணுக்கு வந்து உயிரில உயிரை பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த ரெண்டு விஷயத்தையும் அங்கே கவனிக்கும் பொழுது இந்த வீட்டோட வாஸ்து, இரண்டு வீட்டோட இருப்பியல் தான் இந்த பையனுக்கு இந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. அப்போது வாஸ்து கரெக்ஷன் பண்ணுங்க, முப்பது இப்போதைக்கு சர்ஜரி எல்லாம் நடக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் போயிட்டுருக்கட்டும், ப்ளஸ் வந்து எந்த நிலையில் இருந்தாலுமே இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுப்பார். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் வாஸ்து பார்க்காத பொழுது இப்போ நீங்கள் வாஸ்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் இந்த இயற்கை கொடுக்க போகுது. அதனால் நம்பிக்கையோட வாஸ்து கரெக்ஷனை பண்ணிடுங்க. இந்த செப்டிக் டேங்கை க்ளீன் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். ப்ளஸ் வந்து நம்ம வந்து அந்த இடத்துல டாய்லெட்டு எல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இந்த தென்மேற்கு கட்டும் சரி பண்ணுங்கள். நிச்சயமாக மிராக்கிளாக ஒரு ஒன்பது நாளில் கூட ரிசல்ட் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு ஆர்கனோட தொடர்புடையது. நான் ஒரு மாற்றுமுறை மருத்துவராக இருக்கிறதுனால எந்தெந்த ஆர்கனை ஆர்கனோட செயல்பாடுகள் என்ன, அதோட அது செயல்பாடு வந்து சரியில்லாத போது என்னென்ன நோய்கள் ஒரு மனிதனோட உடலில் வரும் அப்படிங்கிறத அந்த ஞானம் இருக்கிறதுனாலையும் கூட அதோட இணைத்து நம்ம வந்து வாஸ்துவையும் நம்ம வந்து செக் பண்ணும்போது மருத்துவ வாஸ்து, மெடிக்கல் வாஸ்து அப்படிங்கிற இந்த சப்ஜெக்டில் நம்ம வந்து ஒவ்வொரு இருபத்தி ரெண்டு டிகிரியும் ஒரு ஆர்கனுக்கு உண்டான விஷயத்தை வச்சுருக்கு. அப்போ அதை கவனித்து நம்ம சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக யாருக்கு எந்த நோய் வந்து தீவிரமான ஒரு சூழ்நிலையில் பாதிப்பை கொடுத்துட்டு இருந்தாலும் அதுக்கு பல மருத்துவம் நம்ம பார்த்துட்டு இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு வீட்டை வாஸ்து சரி பண்ணும் பொழுது நோய் உடனே க்யூர் ஆயிராது. நம்ம வந்து நம்ம சிந்திக்கணும். அப்போ அந்த இடத்துல நம்ம நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த டாக்டர், சிறந்த மருத்துவர் நமக்கு கிடைப்பாங்க. அப்போ அவரோட அறிவுறுத்தலின்படி நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதும், உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றமும், வாழ்வியலை மாற்றத்தையும் கொண்டு வரும் பொழுது அந்த இடத்துல நிரந்தர தீர்வு அப்படிங்கிறத எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதி கௌரி ரெட்டி வாஸ்துவின் தந்தை அவங்க வந்து நிறைய புக்ஸில் இதை பற்றி எழுதியிருக்காங்க. அது அவரோட மாணவரோட மாணவியாக நான் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை இப்போ நான் கற்றுக்கொண்ட பயின்ற கல்வியை ஒவ்வொரு வீடுகளுக்கும் பொருத்தி பார்க்கும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே இருக்குது. இது வாஸ்து அப்படிங்கிறது இது சின்ன வீடா பெரிய வீடா ஏழையோட வீடா பணக்காரரோட வீடா யாரையும் விட்டு வைப்பதில்லை. அதோட செயல்பாடுகள் சரியாக இருந்தால் சரியான பலனையும், சரியில்லாத நிலையில் இருந்தால் சரியில்லாத பலனையும் கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால தொடர்ந்து நோய்கள் இருந்தாலும் சரி, வருமானத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் என்ன நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு அகைன்ஸ்டாக உங்களுக்கு எதிர்மறையாக போயிட்டு இருந்தாலும் ஒரே ஒரு முறை உங்கள் வீட்டை இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, அமோகமான வெற்றி, விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே கிடைக்கும். நற்பவி, நன்றி.
கண்டிப்பா மேடம், ஒரு நேயர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேம், நான் திருப்பூர்லேருந்து மீனா பேசுகிறேன் மேம்.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்கம்மா.
மேம் எங் மேம் எங்கள் வீடு வடக்கு பார்த்த வீடு மேம்.
சரிங்கம்மா, உங்களோட கேள்வியை மட்டும் சொல்லுங்க, உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன்.
மேம், எலும்பு சம்மந்தமான பிரச்சனை வந்துட்டே இருக்கு மேம்.
சரி, நம்ம வந்து எலும்பு தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நரம்பு இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடமேற்கு நம்ம செக் பண்ணணும். அது மாதிரி எத் எலும்பு அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு நம்ம வந்து கிழக்கு பகுதியை நம்ம அந்த இடத்துல செக் பண்ணணும். அப்போ கிழக்கு பகுதியில் உங்களுக்கு வாஸ்துக்கு மாறான பகுதி என் விஷயங்கள் என்ன இருக்குங்கிறத பாருங்கள். அது போலவே வடமேற்கில் என்னென்ன இருக்குது, டாய்லெட் இருந்தால் கூட இப்போ வாஸ்துவின் அமைப்பில் நம்ம வந்து டிகிரி பார்க்கும் பொழுது தவறாக அமைவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கூடுதலாக தென்கிழக்கு, யாருக்கு எலும்பு பிரச்சனை இருக்குது, ஆணுக்கா பெண்ணுக்கா?
ரெண்டு பேருக்குமே இருக்கு மேம்.
அப்போ தென்கிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற இரண்டு பகுதிகளையும் செக் செக் பண்ணணும். எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து இருப்பியலை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு வெளியில் தாங்கம்மா கரெக்ஷனு. வீட்டுக்கு வெளியில் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் ஈஸியாக, செலவு இல்லாமல், இடிக்காமல், உடைக்காமல் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி சரி பண்ண முடியும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, நிரந்தர தீர்வு கிடைக்கும். உங்களோட வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் இரண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வந்து என்னோடய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற நோய்கள், என்னோடய வாழ்க்கையில் இந்த நோயால் என் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிற தடைகள் எல்லாம் விலகுவதற்கு வழி பண்ணுங்க, வழி கொடுங்க அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் பலிக்கும். உங்கள் வீடு வாஸ்துப்படி மாறும். வீடு வாஸ்துப்படி மாறுறது தான் நிரந்தர தீர்வு. ஏன்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு நாள் தவறாமல் நிச்சயமாக உங்களால் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடை பண்ணும்போது, அப்போ இது வழிபாடு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பண்ணுங்க. கூடுதலாக உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அழைப்பிற்கு நன்றி நற்பவி. திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி. சொல்லுங்க.
மேம், அடுத்த நேர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க, நீங்க பேசலாம்.
அந்த காம்பவுண்டு வைக்கிறது பாதி
எங்கேருந்து பேசுறீங்க?
பல்லடத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
நற்பவி சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
இப்போ வீ காம்பவுண்டு வைக்கிறது தாமதம் ஆகிட்டே இருக்குதுங்க. வீடு குடி வந்து ஏழு மாதம் ஆச்சுங்க.
ம் காம்பவுண்டு நிச்சயமாக எல்லா வீடுகளுக்குமே வேணும், தவிர்க்க முடியாதது.
அது.
ஆனால் அந்த காம்பவுண்டு வைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து வழி கிடைக்கல அப்படின்னா வீட்டோட வடகிழக்கு இப்போ செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு ஒரு இடத்துல வந்து நமக்கு தடைகள் வந்துட்டுருக்கு. ஒரு விஷயத்த காம்பவுண்டு மட்டும் இல்லை, எதையுமே நம்மளால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட வடகிழக்கு. ஏன்னா இதை ஏன் நான் வந்து இவ்வளோ ஆணித்தரமாக உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நிறைய வந்து ரிசர்ச் போயிட்டுருக்கு நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைனில். அந்த விதத்தில் இப்போ நான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி, ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடு பார்க்குறேன். இங்கே சென்னையில் தான் பார்த்தேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வட, அது ரொம்ப சின்ன வீடு தான் அதுவும், அதாவது பன்னிரெண்டு அடி அகலம், முப்பது அடி நீளம். அதில் வந்து வடகிழக்கில் கிச்சன் வச்சுருக்காங்க. அப்போ வட ஜென்ரலாக வந்து பஞ்சபூத வாஸ்துல பேசிக்காக ஏபிசிடி மாதிரி ஒரு வாஸ்துல கூட ஈசானியத்தில் வந்து சமையலறை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே ஜென்ரலாக தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அவங்க வந்து வடகிழக்கில் கிச்சனை போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தென்மேற்கு மேற்கு அப்படிங்கிற இடத்துல அந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இப்போ இது ரெண்டுமே வருமானத்தை வரக்கூடிய பகுதியும் அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு, வருமானத்தை தக்க வைக்கக்கூடிய பகுதியும் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ரெண்டு திசை பாதிக்கும் போது இது நீளத்தில், அதாவது அகலம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும் இருக்கும் பொழுது அந்த இடத்துல குடும்பத்தோட ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அங்கே வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்திருக்கு, அந்த அங்கே உள்ள லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பை எடுக்கிற ஆப்ரேஷன் அதுவும் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பசங்க வந்து நல்லா படித்தும் நல்லா வேலைக்கு போக முடியல. இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனைகள், உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு ஒரு அந்யோன்யம் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தான் அங்கே ஒன்று ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த கிச்சனை வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் நான் வந்து உங்களுக்கு வீட்டை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கூட எனக்கு வடக்கும் கிழக்கும் சரியாக இருக்கணும். அந்த இடத்துல வந்து முக்கியமாக எனக்கு வடக்கு வந்து ஓப்பனில் இருக்கணும், வெட்ட வெளி இருக்கணும். அந்த இடத்துல வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் என்னால் உங்களுக்கு ரூமை கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நிச்சயமாக இந்த கிச்சனை நீங்கள் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னா அவங்க கேட்குற கேள்வி, நீங்கள் இடிக்காமல் உடைக்காமல் தானே எடுக்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு. சரி வாங்க உங்களுக்கு அதுக்கும் தீர்வு இருக்குது அப்படின்ட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் முதல் மாடியில் கூட்டிகிட்டு போய் ஒரு ரூம் போட்டுருங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி என்ட்ரி கொடுங்க, இந்த இடத்துக்கு இந்த வாசல் வைங்க, இந்த இடத்துல ஜன்னல்கள் வைங்க, இந்த சரிவாக இந்த ஃப்ளோரை போடுங்க, இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை சொல்லும் பொழுது அதற்கும் செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஒரு சின்ன செலவு தான். ஏன்னா மொட்டை மாடின்னு சொல்லும்பொழுது ஒரு ரெண்டரை அடி மூணு அடி நமக்கு வந்து சுற்றி சுவர் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு ஜன்னல் வச்சு ஒரு ஷீட்டு கூட போடலாம். உங்களுக்கு இதை செக் பண்ணுங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருப்பியலை வந்து இந்த மாதிரி போட்டு கொஞ்ச நாள் இருந்து பாருங்கள், அதில் நல்ல மாற்றம் இருந்தால் நீங்கள் தொடர்ந்து வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், இதில் ஒன்றும் பெரிய செலவு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு வந்து இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து இந்த குடும்பத்துக்குண்டான தெளிவை கொடுக்கக்கூடியது, ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியது, ஒரு ஏஞ்சல் போல தேவதை போல ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிற நிறைய கவுன்சிலிங் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி புரிதல் கரெக்டாக இருக்கணும். இந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்டாலே இந்த மாதிரி குழப்ப நிலையும் ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் நிச்சயமாக நட கிடைக்கும். அது போலவே ஒவ்வொரு வீட்டையும் நான் வந்து இப்போ வந்து இருப்பியல் படி செக் பண்ணும்போது, ரிசர்ச் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஒரு குடு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு உண்டான ஒரு கோவிலை செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த ஆலய வழிபாடை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த இடத்துல ஒரு இருபத்தி நான்கு நிமிடங்கள் அந்த கோவிலில் அமர்ந்துருங்க, ரெண்டு தீபம் போட்டுட்டு அமைதியாக அமைதியாக அந்த இடத்துல உட்காந்துருங்க. நீங்கள் ஒன்றுமே கேட்க வேண்டாம், எதையுமே யோசிக்க வேண்டாம், நிம்மதியாக ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருங்க. உங்களோட விஷயங்கள் எல்லாமே தானாக சரியாகும், உங்களோட ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஞானம் ஒவ்வொரு வழிகாட்டுதல் எனக்கு கிடச்சிட்ருக்கு பிரபஞ்சத்துலேருந்து. அது எல்லாமே என்னோட கிளைண்ட்ஸுக்கு வந்து நான் வழி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த விதத்தில் ஒவ்வொரு நாளும் இப்போ வெற்றியாளர்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைய பாசிட்டிவாக சொல்கிறாங்க. எங்கள் வாழ்க்கை இது நடந்துச்சு, நல்ல விஷயம் நடந்துச்சு, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா வாஸ்து அப்படிங்கிறது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இருப்பியல். ஒவ்வொரு வீடும் இருப்பியல் படி மாறணும். இருப்பியல் படி வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர நிம்மதி. ஃபஸ்ட்டு ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்? நிம்மதி வேணும், ஆரோக்கியம் வேணும். இது ரெண்டு நிம்மதி இருந்தால் தான் ஆரோக்கியம். ஆரோக்கியம் கெடுது அப்படின்னாவே அங்கே நிம்மதி இல்லைங்கிறது உறுதி பண்ணிக்கலாம். அப்போ நிம்மதியான வாழ்க்கையை தேடுங்க, அப்புறம் பணமெல்லாம் உங்களுக்கு தானாக தேடி வரும். நற்பவி, நன்றி. இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகள்ங்க சார். நீங்கள் வந்து வடகிழக்கில் என்ன இருக்குன்னு பாருங்கள். வடகிழக்கு கொஞ்சம் ஒரு அடி அரை அடி ஒரு நாலு இன்ச்சு மேடாக இருந்து வீட்டை சுற்றி மேடு பள்ளங்கள் எப்படிங்கிற இருக்குங்கிறத கவனிங்க. மேடாக இருந்தது அப்படின்னா வடகிழக்கை ஃபஸ்ட்டு பள்ளம் பண்ணி விடுங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். வீட்டுக்குள்ளேயும் உங்களுக்கு வந்து வடமேற்கு பிரச்சனை இருக்குது. வீட்டுக்குள்ளே நிச்சயமாக வடமேற்கில் நீங்கள் டாய்லெட் போட்டிருப்பீங்க. டிகிரி பார்க்கும் பொழுது அந்த டாய்லெட் அப்படிங்கிறது அந்த பாதிப்பை நிச்சயமாக கொடுத்துட்ருக்கும். அது போலவே உங்களோட கிச்சன்லேயும் வா அந்த பாத்திரம் கழுவுற சிங்கோட தண்ணி தவறுதலான இடத்துல தான் போயிட்டுருக்கும். அதையும் செக் பண்ணி சரி பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக நேரடியாக வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் செய்து கொடுக்குற வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
மேடம், ஒரு நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்மா.
நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா. ஆ சரிங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்மா.
அதாங்க ஆ எங்கள் பொண்ணு கேட்கணுங்க. பொண்ணு திருமணத்துக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த பொண்ணு திருமணத்தை பற்றியே யோசிக்கவே மாட்டேங்குது.
ம்
வேணான்றதை மட்டும்தான் சொல்லுது, எதுவுமே இது பண்ண மாட்டேங்குது.
ம்
அதே மாதிரி பையன் வேலைக்கு போக மாட்டேங்கிறான். வீட்டில் விரயம் நிறைய விரயமாகுது. ஆ
வீட்டோட வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு கவனிக்கப்பட வேண்டிய பகுதி.
ம்
ஏன்னா அந்த இடத்துல வந்து திருமணங்கிற அமைப்பு வந்து வடகிழக்கு தென்மேற்கு ரெண்டு கொடுத்தாலும் பெண் வந்து ம அந்த திருமணத்துக்கு வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே அங்கே வடமேற்கும் நம்ம கவனிக்கணும்.
ம்.
அப்போ ஒட்டுமொத்த வீட்டோட வாஸ்துவையும் நம்ம செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வீட்டை வந்து இது மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டுங்கம்மா. நீங்கள் உங்கள் வீடு சின்ன வீடோ பெரிய வீடோ பொருளாதாரம் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனால் அந்த இதை வந்து நிரந்தர தீர்வுக்கு கொண்டு வந்துடணும். ஒரு பேரண்ட்ஸோட கடமை என்ன? நம்ம பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கிறோம், நல்லா வளர்த்துறோம், ஒழுக்கமாக வளர்த்துறோம், அவங்களுக்கு ஒரு நல்ல துணையை தேடி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரெக்கம் முளைச்சிருது, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நம்மளோட கடமை இது. அவங்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் இருக்கிற இடத்தோட ஆற்றல் அந்த சக்தி வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஒரு மனசில் வந்து ஒரு தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸை உருவாக்கிட்டு இருக்கு. அப்போ இதுக்கு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது அந்த வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணுறது தான். ஒரே ஒரு முறை இது வந்து ஜோதிடம் பார்க்குற மாதிரி அப்பப்போ போய் பார்க்கணும், ஒவ்வொரு பயிற்சி குரு பயிற்சிக்கும் சனி பயிற்சிக்கும் பார்க்கணுங்கிற அவசியம் அல்ல.
ஒரே ஒரு முறை வீட்டை வந்து இருப்பியல் படி செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா சரி பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சரி பண்ணால் தான் வேணும். அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். அந்த வீட்டோட எனர்ஜி மாறும் பொழுது பெண்ணுக்கு ஒரு மனமாற்றம் நிச்சயமாக வரும். ஏன் வந்து திருமணம் வேண்டான்னு சொல்கிற அப்படி சொல்கிறா அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நம்ம கவனித்து அவளுக்கு அதுக்கு நம்ம வந்து அதுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அதற்கு ஒரு கோவில் வழிபாடு கொடுத்து அவள் போகலன்னா கூட நீங்கள் ஒரு கோவிலில் வந்து ஒரு தீபம் ஏற்றுறதோ அம்மா செய்யும்போது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா நம்ம குழந்தை ஜெயிக்கணும் அப்படிங்கிற நல்ல மனசோட நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லதே க நல்லதே நடக்க வைக்கும். அப்போ அந்த மாதிரி நம்ம மாற்றத்தை கொண்டு வரும்போது உறுதியாக உங்கள் பிள்ளை பொண்ணுக்கு கல்யாணமோ உங்கள் பையனுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். இதெல்லாம் வரணும் அப்படின்னா வீடு வாஸ்துப்படி மாறணும். வீடு வாஸ்துப்படி மாறுறதுக்கு இயற்கை அங்கே உங்களுக்கு வழிவிடணும், வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தடை இருக்கிறதுனால இப்போ இன்றைக்கி முருகன் திருக்கல்யாணம் சஷ்டி கந்த சஷ்டி முடிஞ்சு அப்போ இன்றைய நாளில் வாய்ப்பு இருந்ததுன்னா இன்றைக்கே வாங்கி வைங்க. ஒரு பன்னீர் மரம் வாங்கி உங்கள் வீட்டோட தெற்கு பகுதியில் வாங்கி வைங்க. நிச்சயமாக திருமணம் நடக்கும் தொண்ணூறு நாட்களுக்குள்ளே. நீங்கள் யோசிச்சு நீங்கள் யோசிக்காமல் இதை செய்யுங்க. வீடும் வாஸ்துப்படி மாறும், நல்லதே நடக்கும். நற்பவி யோகி ராம் சுரத்குமார்.
அழைத்ததற்கு நன்றிமா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம் நற்பவிமா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா. எங்கள் வீடு வடக்கு பார்த்த வீடுங்கம்மா.
வணக்கம்மா, உங்களோட கேள்வி மட்டும் சொல்லுங்க, உங்க வீட்டோட வாஸ்துவை நான் சொல்றேன்.
வீடு வடக்க பார்த்த வீடுங்கம்மா. என் கடன் பிரச்சனை நிறைய இருக்குமா, முன்னுக்கே வர முடியல.
நிச்சயம். என்ன வேலை பார்க்குறீங்க? என்ன வேலை பார்க்குறாங்க உங்கள் உங்கள் வீட்டில் யார் சம்பாதிக்கிறாங்க? அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க?
எங்கள் வீட்டுக்காரர் தறி ஓட்டுறாங்கம்மா.
ம்
முன்ன வந்து ரகம் நிறைய கொடுத்துட்டு நல்லா இருந்தோம்.
ம்
ஆனால் இப்போ எந்த வருமானமும் இல்லை.
உங்களை ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்க செய்கிற தொழிலுக்கும் சம்மந்தம் இருக்குங்கம்மா.
எங்கே போனாலும் ஒரு
ஒரு வீட்டோட வாஸ்துவுக்கும் அவங்க என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது.
ஆ.
இது வந்து என்னோட குருநாதர் ரவி ரமணா சார் சொன்ன விஷயங்கள். இந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் தறி ஓட்டுறீங்க, நூல் சம்மந்தப்பட்ட ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட வாஸ்து இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்குது. அப்போ அந்த விதத்தில் அந்த இடத்துல நம்ம வந்து செக் பண்ணி தான் சரி பண்ண முடியுங்கம்மா. இருந்தாலும் உங்களுக்கு வந்து மன் நான் சொல்கிறதே நீங்கள் உள்வாங்காமல் பேசுகிறீங்க. அப்போ நிறைய மன குழப்பத்தில் இருக்கீங்க, பணத்தை பற்றிய ஒரு கவலையில் இருக்கீங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் தொழில் வந்து சிரத்தையாக பண்ணணும். நீங்கள் ஒரு தொழில், அது எந்த தொழில் செய்தாலுமே அதில் வந்து நம்மளோட பார்ட் என்ன, நம்ம உழைப்பு என்ன போட்டு போடுறோம், நம்ம என் அதை வந்து பணத்தையே நினச்சிட்டு நம்ம அந்த தொழிலை பண்ணக்கூடாது. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலோட முக்கியத்துவம் என்ன, அந்த தொழிலை நம்ம செய்யறதுனால என்ன நல்ல பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த கருத்து. அது எந்த தொழிலாக, ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஒரு ஒரு வக்கீலாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், எதுவாக யாராக இருந்தாலுமே அவங்க செய்யக்கூடிய தொழிலில் துல்லியமான ஒரு நுணுக்கமான ஒரு அறிவோடு இருக்கணும். இது ஃபஸ்ட்டு.
செகண்ட் வந்து இதை செஞ்சால் நமக்கு பணம் வரும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் பணம் தேடி வரும், பணத்தை ஈர்க்க முடியும். ஏன்னா இந்த பணத்துக்கு தெரியும் யாருக்கிட்ட எப்படி போய் சேரணும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒருத்தர் லாட்ரி வாங்கி கோடீஸ்வரன் ஆகிறத விட எந்த சமயத்தில் அந்த பணம் அவங்களுக்கு போய் சேரணுங்கிற அமைப்பு அவங்க ஜாதகத்துலேயும் இருக்கணும். அந்த வாய்ப்பை நம்ம உருவாக்கிக்கணும். அந்த ஜாதக பலனும் நமக்கு வந்து நூறு சதவீதம் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட எண்ணத்தில் மாற்றத்தை கொண்டு வரணும். அப்போ நீங்கள் வந்து உங்களோட வாஸ்துப்படியும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி திசைகள் பாதிப்பு நிறையவே இருக்குது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பதினாறு திசைகளில் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பார்ட் உங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு சரி பண்ணும் பொழுது மனசுலையும் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல ஒரு தெளிவும் ஒரு மனமாற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். அது போலவே இதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே. சனிக்கிழமையில் ஒரு அரச இலை எடுத்துக்கங்க. அந்த அரச இலையில் மூன்று கிராம்பு, மூன்று ஏலக்காய், ஒரு ரூபா காயின் ஒன்று, அதுக்கு மேலே ஒரு விரலி மஞ்சள் வைக்கலாம், அல்லது ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி வச்சு அந்த இலையை வந்து கீழேருந்து மடிக்கணும். கீழேருந்து மடித்து ஒரு சிகப்பு நூல் போட்டு கட்டி உங்களோட கேஷ் வைக்கிற இடத்துல, அது பீரோலையோ உங்களோட தொழில் பண்ணுற இடத்துல ஒரு பெட்டிலையோ ஒரு பையிலையோ எதில் வேணாலும் நீங்கள் போட்டு வைங்க. நிச்சயமாக ஒரு பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். பிறகு நம்ம வாஸ்துவை சரி பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் வரணும். நீங்கள் ஒரு பணம் இருந்தால் தான் நீங்கள் வாஸ்து கூட எனக்கு ஒரு ஃபீஸ் கொடுத்து பார்க்க முடியும். அதுக்காக சொல்லக்கூடிய விஷயம். நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது உங்கள் வீட்டோட இருப்பியல் தான் வச்சுருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்கங்க. அது போலவே உங்களுக்கெல்லாம் நீங்கள் நிறைய என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூட்சமத்தை சொல்ல போகிறேன், நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். நாளைக்கு அபிஜித் முகூர்த்தம்னு ரெண்டு ரெண்டு டைம் வருது. நீங்கள் அதை செக் பண்ணுங்கள், கேலண்டரில் செக் பண்ணுங்கள். Abhijit Muhurtham நாளைக்கு ஒரு இருபத்தி நான்கு நிமிடங்கள் மாதம் பகல்லையும் வருது, இரவு நேரத்துலையும் வருது. அந்த இருபத்தி நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிஷம் எப்போன்னு கவனித்து அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மேட்டோ ஒரு டவலோ ஏதோ ஒன்று போட்டு வடக்கு பார்த்து, முடிஞ்சவங்க கீழே உட்காருங்க, முடியாதவங்க சேரில் உட்காந்து உங்களுக்கு என்ன வேணும் அந்த விஷயம் நடந்த மாதிரி ஒரு ஒரு கற்பனையாக நீங்கள் நினச்சி பாருங்கள். நிச்சயமாக அடுத்த ஒவ்வொரு மாதமும் இந்த Abhijit Muhurtham அப்படிங்கிறது வரும். அடுத்த மாதம் வர்றதுக்குள்ளே இந்த மாதம் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் நிச்சயமாக நிறைவேறும். இது உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் இந்த அபிஜித் முகூர்த்தங்களுடைய இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் எப்போ வருது அப்படின்ட்டு. யூடியூப்பில் கூட தேடுங்க, நிச்சயமாக கிடைச்சிரும். இது ஒரு சின்ன டிப்ஸு. நற்பவி நன்றி. எப்பவுமே முயற்சி திருவினையாக்கும். நம்ம எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறதையோ மற்றவங்க சொல்கிறதையோ எழுதி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் ஒரு திறமையான மனிதனாக மாறணுங்கிறதுக்காக இந்த ட்விஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிச்சயமாக ப செக் பண்ணுங்கள், வெற்றியாளராக மாறுங்கள். நற்பவி நன்றி.
அற்புதமான தகவல்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் காண மறவாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.